அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இவருடைய பேச்சாற்றலை மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. நல்ல பல கருத்துக்களை நமக்காக வேண்டி சொல்லி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் இதற்கான மகத்தான கூலியை அவர்களுக்கு கொடுத்தருள்வானாக. அடுத்ததாக நம்முடைய மீலாது விழா மஜ்லிஸினுடைய சிறப்புரையாக பேச வரக்கூடிய மௌலானா அவர்கள், இவர்களும் நம்முடைய மதரசாவின் மூத்த நூரைன் ஆலிம் பெருந்தகை. எப்படி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகும் அறிவும் இருந்ததோ அது போன்று யூசுப் நபியினுடைய பெயரை தாங்கிய இவர்களுக்கும் அழகும் அறிவும் இருக்கிறது என்பதை அவங்களோடு நெருங்கி பழகிய, இந்த மௌலானாவோடு நெருங்கி பழகிய யாருமே மறுப்பதற்கில்லை. மதரசால இருக்கும்போது ரொம்ப அமைதியான ஒரு சாந்த சொரூபமாக இருப்ப இருக்கக்கூடிய ஒரு நபர், எல்லோருக்கும் பிடித்த ஒரு பெருந்தகை. அல்லாஹு தாலா அவர்களுடைய நேரத்தை நமக்காக வேண்டி செலவழிப்பதற்கு நாடி இருக்கிறார். எனவே அடுத்ததாக நம்முடைய சிறப்பு பேச்சாளராக நமது பள்ளப்பட்டியை சார்ந்த முகமது யூசுப் நூரைன் அவர்கள் நமக்கிடையே சில கருத்துக்களை பகிர்ந்து வருவார்கள்.
இன்ஷா அல்லாஹ். السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم. وقال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான என்னுடைய ஆசிரியர் பெருந்தகைகளே, இந்த மதரசாவினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அழகிய முறையிலே கல்வியை போதிக்கக்கூடிய ஆசான்களே, இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் எல்லோருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான முதற்கண் சலாமை எத்தி வைத்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு குறித்தானவர்களே, மானிட சரித்திரத்திலே மகத்தான ஒரு சரித்திரத்தை உருவாக்கிய ஒரு மனிதர், வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளத்திலே நீங்காது இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், சொல்லும் செயலும் ஒன்றாக வாழ்ந்த ஒரு உத்தமர், எழுத படிக்க தெரியாத ஒரு உம்மி, ஆனாலும் படித்தவர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையையே பாடமாக காட்டி தந்த ஒரு பெருமகனார். ஏழ்மையிலும் மேன்மை, வறுமையிலும் கூட வாய்மை தவறாத ஒரு மிகச்சிறந்த மனிதர். இப்படி நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி. அன்பான பெருமக்களே, முதலில் மீலாது என்றால், மீலாது விழாவினுடைய நோக்கம் என்றால் என்ன என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக என் என் பொதுவாக எதுவரை நபியினுடைய பிறப்பை, நபியினுடைய சிறப்புகளை பொதுவெளியிலே மேடையிட்டு அந்த மேடையிலே மாற்றாறுகளை அலங்கரிக்கும் விதமாக அவர்களுக்கும் ஒரு தனி இடத்தை கொடுத்து இந்த சமூகம் மீலாது விழாவை அழகாக நடத்தியதோ அதுவரை இந்த சமூகத்திற்கு மிகச்சிறந்த ஒரு மிக முக்கியமான ஒரு அழகான ஒரு இடம் இருந்தது. என்றைக்கு இந்த சமூகம் மீலாது விழாவை வேண்டாம் என்று ஒதுக்கியதோ அன்றைக்கிலிருந்தே இந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மீலாது விழாவில், மீலாது மேடையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு குறித்து பேசப்படுகிறது. அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வுகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த சோதனைகள், அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த எல்லா விஷயங்களையும் குறித்துத்தான் இந்த மீலாது மேடைகள் பேசிக்கொண்டே இருக்கிறது. அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு உபகாரமாக, பேருபகாரமாக இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த உபகாரத்திற்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். இந்த உம்மத்திற்கு கிடைத்த பாக்கியங்களிலேயே ஆகச்சிறந்த பாக்கியம் நபி நமக்கு நபியாக கிடைத்தது.
வேறு உம்மத்திலே நாம் பிறந்திருந்தால் இவ்வளவு சிறப்புகளை நாம் பெற்றிருக்க முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே பிறந்ததினால் நாம் ஹைரு உம்மத், உம்மத்துமார்களிலேயே சிறந்த உம்மத் என்பதாக அல்லாஹ் நம்மை குறித்து பெருமையாக பேசுவான். எனவே அந்த உபகாரத்தை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த உம்மத்திற்கு நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். அன்பானவர்களே, அல்லாஹ் நபிமார்களுடைய பிறப்பை பற்றி குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பை, அவர்களுடைய பிறந்த தினத்தை பேசுகின்ற பொழுது வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம யமூத்து, நான் பிறந்த அந்த தினத்தை அல்லாஹ் சலாமத்தாக ஆக்கியிருக்கிறான் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பை சொல்லுகின்ற பொழுது அந்த நாளும் சலாமத்து பொருந்தியதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜக்கரியா அலைஹி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த தினம் சலாமத் என்று சொன்னால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் நிச்சயமாக இந்த உம்மத்திற்கு ஆகச் சிறந்த சலாம் சலாமத் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, பரபரப்பான இந்த உலகத்திலே இயந்திரங்களாக மனிதர் இயந்திரங்களாக நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை, வாழ்க்கையை முழுமையாக படிப்பதற்கு நமக்கு நேரம் இருக்கிறதா, படிக்கிறோமா என்பதை நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். எனவே இது போன்ற மீலாது விழாக்கள், மீலாது மேடைகளின் மூலமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாற்றை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுலுக், நற்குணம் என்ன என்று கேட்ட பொழுது ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனாக வாழ்ந்தார்கள். குர்ஆனை விளங்க வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, குர்ஆன் முழுக்க அல்லாஹ் நபியை பற்றி பேசுகிறார். குர்ஆன்ல நீங்க எங்க பார்த்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்வை பேசாமல் அல்லாஹ் விட மாட்டார். குர்ஆன்ல தனி சூரா பெருமானாருக்கென்றே தனி சூரா, சூரத்து முஹம்மத், அதே போல சூரத்து தாஹா, சூரத்து யாசீன், சூரத்து முஸம்மில், சூரத்து முத்தத்திர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் தாங்கிய சூறாக்கள் ஏராளம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடைசி பத்து சூறாக்களை நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால் நபியினுடைய வரலாறு கண்டிப்பாக கூறப்பட்டிருக்கும். அலம் தர கைஃப, நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? ஈலாஃபி குரைஷ், நபியினுடைய வம்சத்தை சார் அந்த குறைஷினுடைய அந்த வம்சத்தை பற்றி அல்லாஹ் பேசுவார். அரைத்தல்லதி, நபியை நீங்கள் எண்ணவில்லைகளா? குல் யா அய்யுஹல் காஃபிர், நபியை நீங்கள் சொல்லுங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்கள் சொல்லுங்கள். குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் எல்லா சூறாக்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்வை குறித்து அல்லாஹ் பேசுகிறார். அன்பான மாணவ கண்மணிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் அன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி அன்பு வைக்க வேண்டும்? அந்த அன்புக்கு அழகான இலக்கணம் சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலில் முள் தைப்பதை கூட விரும்பாத சஹாபாக்கள். வரலாறுகள் நிறைய இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் குறைவாக இருப்பதின் காரணத்தினால். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை, அந்த கலிமாவுடைய விளக்கத்தை சொல்லிக் கொடுத்த உடனேயே சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்கணும்? நஃபில் தொழுதிருக்க வேண்டும், குர்ஆன் ஓதி இருக்க வேண்டும், கஅபத்துல்லாவை தவாஃப் செய்திருக்க வேண்டும், இன்னும் அமல்களை செய்திருக்க வேண்டும். ஆனால் சஹாபாக்கள் பெருமானாருடைய காலடியையே சுற்றி சுற்றி வந்ததற்கு காரணம் என்ன என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு புது மாப்பிள்ளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்திலே தொழுவதற்காக கதவை திறக்கிறார்கள். தம்முடைய வீட்டு கதவை திறக்கிறார். வெளியே பார்த்த ரபியா உட்கார்ந்து இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ரபியா புது மாப்பிள்ளை, அன்னைக்குத்தான் கல்யாணம், திருமணம் அன்றைக்குத்தான் முடிந்திருக்கிறது, புது மாப்பிள்ளையாக முதலிரவை கொண்டாட வேண்டிய அந்த சஹாபி நபியினுடைய வாசப்படி கதவுலேயே உட்கார்ந்து இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டவனே ரபியா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், வீட்டுக்கு போனேன், உங்களுடைய நினைவு வந்து விட்டது, நினைவு வந்த உடனேயே உங்களுடைய வீட்டிற்கு நான் வந்து விட்டேன். அன்பான பெருமக்களே, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வரலாறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்களா சொல்லுவார்கள் அல்லவா, அபூபக்கரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌரு குகையிலே தங்கி இருந்த அந்த ஒரே ஒரு நாளுடைய அமலை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு கொடுத்தாங்க என்று சொன்னால், என் வாழ்நாள் முழுக்க செய்த எல்லா அமல்களையும் நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா. அந்த இரவினுடைய மகத்துவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இருந்த அந்த ஒரு இரவினுடைய மகத்துவம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளங்கி இருந்தது. அதனால் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செய்த எல்லா அமல்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பானவர்களே, அதே சவுரு குகையிலே நடந்த ஒரு விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்ற பொழுது பயப்படுகிறார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கணும்? லா தஹஃப்னு சொல்லியிருக்கணும், பயப்படாதீங்க அபூபக்கர் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது லா தஹ்சன், கவலைப்படாதீங்கன்னா. அன்பானவர்களே, அரபியில லா தஹப், ஹவுஃப் என்பதற்கும் ஹுசுன் என்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. ஹவுஃப் என்று சொன்னால் என்னுடைய நிலைமையை குறித்து பயப்படுவதற்கு ஹவுஃப் என்று அரபியிலே பயன்படுத்துவார்கள். ஹுசுன் என்பதற்கு அடுத்தவர்களை குறித்து உண்டான கவலை நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் அவர்களை ஆறுதல் படுத்துவதற்கு லா தஹஸ் என்று பயன்படுத்துவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை குறித்து உண்டான கவலை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உள்ளத்தில் இருந்தது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தஹ்சன் என்ற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கருக்கு ஆறுதலாக சொன்னார்கள். இந்த நிகழ்வை நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்விலே அல்லாஹ் சொல்லுவார், வ அன்ஸல சகீனத் அலைஹி, அல்லாஹ் நபியின் மீது சகீனத் என்று சொல்லப்படக்கூடிய அமைதியை இறக்கி வைத்தார். இங்கே நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். கவலைப்பட்டது அபூபக்கர், ஆனா அல்லாஹ் அமைதியை இறக்கி வைத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது. நபி அமைதியாக இருந்தார்கள் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளம் அமைதியாக இருக்கும். நபியினுடைய உள்ளம் கொஞ்சம் கவலையாக இருந்தது என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளமும் கவலையாக இருக்கும். அதனால்தான் அல்லாஹ் சகீனத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அமைதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறக்கினார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அமைதியாக இருந்தார் என்பதாக வரலாறு. எனவே அன்பு குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எல்லாம் நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எப்படி உருவாக்கினார்கள் என்பதற்கு நிறைய நிகழ்வுகள் சொல்லிக் கொண்டே போகலாம். நபியினுடைய அந்த பாசப்பட்டறையிலே பயிற்சி பெற்றவர்கள் சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சஹாபாக்களை உருவாக்கினார்கள் என்பதற்கு ஒரே ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாயில் இப்னு ஹுஜ்ர் பாரசீகத்தினுடைய மன்னர் வம்சத்தை சேர்ந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு வர்றார், மதீனாவிற்கு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்தாங்கன்னா நேரடியாக நபி அவர்களே போய் வரவேற்று தன்னுடைய மேலங்கியை கீழே விரித்து அதனை உட்கார வைப்பது நபியினுடைய பழக்கம். வாயில் இப்னு ஹுஜர் வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலங்கியை, தன்னுடைய துண்டை விரித்து வாயில் இப்னு ஹுஜரை அமர வைத்து விட்டு நிறைய விஷயங்களை பேசுகிறார்கள். பேசிவிட்டு வாயில் இப்னு ஹுஜர் போகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பகரமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். முஆவியா மதீனாவுடைய எல்லை வரை சென்று வாயில் இப்னு ஹுஜரை விட்டுட்டு வந்துருங்க. முஆவியா அன்றைக்கு சின்ன பையன். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயில் இப்னு ஹுஜரை வழி அனுப்புவதற்காக வருகிறார்கள். ஒட்டகத்து மேல வாயில் இப்னு ஹுஜர் உட்கார்ந்திருக்கிறார். ஒட்டகத்துக்கு கீழே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால்நடையாக நடந்து வராங்க. சின்ன பையன், கால்ல செருப்பு இல்ல. மதீனாவோட அந்த பாலைவனத்துடைய வெயில் வெப்பம் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். கொஞ்ச தூரம் நடந்த உடனேயே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயில் இப்னு ஹுஜர்கிட்ட கேட்கிறாங்க, வாயில் இப்னு ஹுஜரே, நடக்க முடியல, ரொம்ப வெப்பமா இருக்குது, உங்களுடைய உங்களுக்கு பக்கத்துல நான் உட்கார்ந்துக்கிறேன் ஒட்டகத்துல என்று சொன்ன உடனே வாயில் இப்னு ஹுஜர் சொல்றாரு, ஒரு சாதாரண ஒரு மனிதன் அரச பரம்பரையை சேர்ந்த என்னோடு ஏன் ஒட்டகத்துல வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு, நடந்து வா அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச தூரம் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நடந்துகின்ற பொழுது மறுபடியும் சூடு தாங்கல. இந்த வாயில் இப்னு ஹுஜர்கிட்ட கேட்கிற, நீங்களே ஒட்டகத்துல உட்காந்துக்கிங்க, சும்மாதானே செப்பல் இருக்குது, அதை கொடுங்க, நான் போட்டுக்கிறேன், மதீனாவுடைய எல்லை வந்தவொடனே கழட்டி கொடுத்துட்றேன், மறுபடியும் நான் அங்கிருந்து நடந்தே வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே வாயில் இப்னு ஹுஜர் மறுபடியும் சொல்லுறாரு, ஏன் கூட உட்காரதுக்கே உனக்கு தகுதி இல்லைங்கிற போது நீ செருப்பு போடுறது கூட உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி வாயில் இப்னு ஹுஜர் சொல்லிட்டு அந்த பயணம் முடிவடைந்து விடுகிறது. காலங்கள் உருண்டு ஓடுகிறது. எந்த வாயில் இப்னு ஹுஜர் முஆவியாவை கேலி செய்தாரோ அதே வாயில் இப்னு ஹுஜர் கொஞ்ச காலம் கழித்து மதீனாவிற்கு வருகிறார். மதீனாவுடைய ஹலீஃபாவாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார். ஹலீஃபாவுடைய வீட்டை தட்டுகிறார் வாயில் இப்னு ஹுஜர். உள்ளிருந்து கதவை திறந்தது ஹலீஃபாவல்ல வாயில் இப்னு ஹுஜர். உள்ளிருந்து கதவை திறந்தது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. பார்த்த உடனே வாயில் இப்னு ஹுஜருக்கு ஞாபகம் வருகிறது, பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வருகிறது. உள்ள கூப்பிடுகிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்களோ அதே போன்று தன்னுடைய மேலங்கியை கீழே விரித்து வாயில் இப்னு ஹுஜரை அமர வைத்து நிறைய விஷயங்களை பேசிவிட்டு அனுப்புகின்ற பொழுது வாயில் இப்னு ஹுஜர் கேட்கிறார், என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டவுடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க யாருன்னு தெரியும், கடந்த கால நிகழ்வுகளும் எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்கிறது, அப்ப ஏன் என்ன நீங்க பழிக்கு பழி வாங்கலன்னு கேட்ட உடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பயிற்சி பெற்றவன் நான், நபியினுடைய சுஹபத்திலே இருந்தவன் நான், தன்னை கேலி செய்தவர்களை கூட தன்னை அவமதித்தவர்களை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் தான் படுத்தி இருக்கிறார்கள். என்னுடைய சுய கோபத்தை நான் வெளிப்படுத்துவதாக இருந்தால் உங்களை நான் பார்த்த உடனேயே நான் கேவலப்படுத்தி இருப்பேன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்தினால் நபி எப்படி உங்களை நடத்தினார்களோ அதே போல உங்களை நான் நடத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு மதீனாவுடைய எல்லை வரை வாயில் இப்னு ஹுஜரை விட்டதாக வரலாறு. அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மீலாது விழாக்கள் போன்ற இந்த நல்ல நேரத்திலே நபியினுடைய நிகழ்வுகளை நாம் கேள்விப்படுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சுன்னத்துகளில் ஏதாவது ஒரு சுன்னத்தையாவது நாம் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபியினுடைய அந்த வரலாறுகளை நாம் படிக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் நாம் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பான பெருமக்கள், நம்முடைய வார்த்தைகளினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் உயரப்போவது கிடையாது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, மா இம் மதஹது முஹம்மதன் பி மகாலத்தி வலாக்கின் மதஹது மகாலத்தி பி முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய வார்த்தையினால் பெருமானாருடைய புகழ்வதினால் அவருடைய புகழ் உயரப்போவது கிடையாது. மாறாக பெருமானாரை பேசுவதினால், அவர்களை பற்றி பேசுவதினால் என்னுடைய வார்த்தைகள் தான் உயர்ந்து உயருகின்றது என்பதாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதினால் அவர்களுடைய புகழ் உயரப்போவது கிடையாது. அவர்கள் என்றைக்குமே உயர்ந்தவர்கள் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன ஒவ்வொரு முஃமினுக்கும் தெரியும், அல்லாஹ்வுடைய புகழ் என்பது வேறு, பெருமானாருடைய புகழ் என்பது வேறு. அல்லாஹ்வை குறித்து பேசுகின்ற அந்த புகழ் என்பது வேறு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் புகழ் மாலை பாடுகின்றது வேறு. எனவே நம்முடைய உள்ளத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு உயர்ந்த இடம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உயிரை விட மேலானவர்கள் என்பதை நாம் எல்லாம் குர்ஆனின் மூலமாக நம்ம எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பேறு பெற்ற பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை அணுவணுவாக நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கு நல்லொருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளவு கடந்த நேசத்தையும் பாசத்தையும் வைக்கக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. ரொம்ப குறைவான நேரம் தான் பேசியிருப்பாங்க. ஆனால் நிறைய தகவல்களை நமக்கு மத்தியிலே பதிவு வைத்து சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் இவர்களுக்கு மென்மேலும் பரக்கத் செய்வானாக.